வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் பத்தொன்பது. கயல்விழிக்கு செமஸ்டர் தேர்வுகள் ஆரம்பமாகின. படிப்பில் அவள் தன் முழு கவனத்தையும் செலுத்த ஆரம்பிக்க எந்த வகையிலும் அவளை தொந்தரவு செய்யாமல் விலகியிருந்தான் நிரஞ்சன். இடையில் ஒரு நாள் யுவராஜ், கார்த்திக் மற்றும் பிரியா ஆகிய மூன்று குடும்பத்தினரும் கடைவீதிக்கு சென்று முகூர்த்த புடவை எடுத்து வந்தனர். கார்த்திக்கும் அனன்யாவும் இணைந்து புடவை எடுத்து கொண்டிருக்க இங்கு ஒருவனுக்கு காதில் புகை வராத குறைதான். அவன் கட்டிக்கப் போகும் பெண் அருகில்தான் குத்துக்கல்லாட்டம் நின்று கொண்டிருந்தாள். இருந்தாலும் அவன் பார்வை அனன்யாவைத்தான் சுற்றி சுற்றி வந்தது. உனக்கு ரெட் கலர் செம்மையா இருக்கும், இந்த புடவையை ட்ரை பண்ணி பாரு. கார்த்திக் ஒரு சிகப்பு நிற பட்டு புடவையை எடுத்து அனன்யாவின் தோள் மேல் வைக்க, சேச்சே அவளுக்கு கிரீன் கலர், அதுவும் பாட்டில் கிரீன் அவன் நிறத்துக்கு செம்ம எடுப்பா இருக்கும். இன்னொருவனிடம் இருந்து ரசனையாய் பறந்து வந்த பதிலில் அனைவரும் ஒரு மார்க்கமாய் திரும்பி யுவராஜை பார்த்தனர். என்ன எல்லாரும் இப்படி பார்க்கறாங்க, மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சு சத்தமா பேசிட்டோம் போலவே. அவனுக்கு அப்பொழுதுதான் சுற்றுப்புறமே உரைத்தது. இல்ல, ஜஸ்ட் சஜஷன். பிரியா, நீ இந்த ப்ளூ கலரை ட்ரை பண்ணே. எப்படியோ சமாளித்தவன் பிரியாவிடம் திரும்பிவிட அனன்யாவின் பார்வை மட்டும் யோசனையுடன் அவனையே வெறித்தது. அந்த பாடல் பாடியதிலிருந்தே அவளுக்குள் ஒரு உறுத்தல். யுவராஜின் ஆளை விழுங்கும் ஏக்க பார்வைகளை இப்பொழுதுதான் கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாள். சில சமயங்களில் தாபத்துடன் அவளை வருடும் பார்வை, இன்னும் சில நேரங்களில் பெரும் ஏக்கத்துடன் எதுவோ தன் கையை விட்டு போகும் செல்ல டெடிபியரை குழந்தை பார்க்குமே ஏக்க பார்வை, அதை போல அவனது பார்வை அவளை தழுவி மீள்கிறது. ஒரு பெருமூச்சுடன் திரும்பிக் கொண்டவள் புடவையின் புறம் கவனத்தை செலுத்தினாள். ஆக மொத்தம் அவள் தேர்வு செய்தது என்னவோ பச்சை நிற பட்டு புடவையைத்தான். அவன் கூறியதற்காக எடுத்தாலோ இல்லை அவளுக்கு பிடித்து எடுத்தாலோ அது அவளுக்குத்தான் வெளிச்சம். யுவி, இந்த புடவை ஓகே தானே, இதை எடுத்துக்கலாம். தன்மேல் வைத்து பார்த்து கொண்டிருந்த சிகப்பு நிற புடவையை காட்டி பிரியா வினவ, ம் ம் என்று தலையாட்டினான் தான். ஆனால் பார்வை என்னவோ கண்ணாடி முன் நின்று பச்சை நிற புடவையை காட்டி அழகு பார்த்து கொண்டிருந்த அத்தை மகளின் மேல்தான் படிந்திருந்தது. இது எல்லாம் எங்கு போய் முடியுமோ யுவராஜனுக்கே வெளிச்சம். எப்படியோ புடவை எடுப்பது, நகைகள் வாங்குவது என அடுத்தடுத்த வேலைகளில் நாட்கள் விரயம். மெஹந்தி ஃபங்க்ஷனும் வந்துவிட்டது. பொதுவாக இவர்களது குடும்ப வழக்கப்படி இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் எல்லாம் வைப்பதில்லை. பிரியா விருப்பப்பட்ட காரணத்திற்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவிற்காக ஒரு ஹாலை புக் செய்திருந்தனர். மஞ்சள் வண்ண செவ்வந்தி பூக்கள், அலங்கார செடிகள் என அரங்கம் முழுவதும் இளமஞ்சள் வண்ணத்தில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. முக்கியமான உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருக்க இளவயது ஆண்கள் மற்றும் பெண்களால் இளமை துள்ளும் கலகலப்போடு இருந்தது அந்த இடம். பெண்கள் இருவருமே ஒன்று போல் இளமஞ்சள் வண்ண லெஹங்கா அணிந்திருந்தனர். சிறு கிளிப்பில் அடக்கி விரித்து விடப்பட்ட கூந்தல், முத்துக்கள் பதித்த கழுத்தை ஒட்டிய நெக்லஸ், அதேபோல் முத்துக்கள் பதித்த காதணி மற்றும் வளையல்கள். தாவணியை புடவை போல் கட்டாமல் ஒற்றையாக எடுத்துச் சென்று பின்பக்கம் செருகியிருந்த விதம். நிச்சயம் இரு பெண்களுமே தேவதைகள்தான்.
இரு பெண்களுக்கும் தனித்தனியே அமர வைக்கப்பட்டு நலங்கு வைக்கப்பட்டு கொண்டிருக்க இரு ஆண்மகளின் பார்வையும் ஒரே பெண்ணின் மேல். கார்த்திக் ரசித்தால் ஒரு நியாயம் உண்டு. இவன் எதற்காக ரசிக்கிறானோ? மச்சான். தன்னை மறந்து பெண்ணவளை ரசித்து கொண்டிருந்தவனின் அருகே வந்து தொண்டையை சிறுமினான் நிரஞ்சன். ஆ என்னடா? அப்பொழுதும் கூட அவளிடமிருந்து பார்வையை திருப்ப முடியாமல் திண்டாடியவன் இளமஞ்சள் வண்ணத்தில் ஷெர்வானி அணிந்திருந்தான். மயக்கும் கண்களும் சதா சிரிப்பில் விளையாடும் உதடுகளும் ஆறடி உயரத்திற்கேற்ற உடற்கட்டும் கட்டியம் கூறின அவன் நிச்சயம் வசீகரன்தான் என்று. நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அங்கே உட்கார்ந்திருக்கு. நிரஞ்சன் பிரியாவை சுட்டிக்காட்ட, ம் ம் தெரியும். முனகியவன் அனன்யாவின் புறமிருந்து பார்வையை திருப்பிக் கொண்டான். ஒரு முடிவு எடுத்துட்டா ஸ்டெடியா இருக்கணும் யுவராஜ். அப்படி நிலையா இருக்க முடியலனா முடிவை மறுபரிசீலனை பண்ணு. நீ பண்றது தப்புடா. பிரியாவுக்கு மட்டும் இல்ல, அனன்யாவுக்கும் சேர்த்து துரோகம் பண்ணிட்டு இருக்க. நண்பனாய் அவன் கண்டிக்க சலிப்புடன் விழிகளை மூடி திறந்தவன் நெற்றியை தேய்த்து கொண்டான். நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம். உனக்கு கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. கண்டதையும் யோசிச்சுட்டு இப்படி நிற்காம நிதர்சனத்தை ஏத்துக்க முயற்சி பண்ணு. அறிவுரை வழங்கிவிட்டு அவன் அகன்றுவிட ஒரு பெருமூச்சுடன் பிரியாவிடம் பார்வையை திருப்பியவனுக்குள் பெருத்த வலி பரவியது. அனன்யா தனக்கு இல்லை. நினைக்கும் போதே இதயம் ஆயிரம் கிலோ இரும்பு குண்டை வைத்தது போல் கனத்தது. ஒவ்வொரு அணுவிலும் ஆரம்பித்த வலி இதயத்தில் சென்று முடிய, கடவுளே நான் என்ன பண்ணட்டும்? தாடை இறுக கைமுஷ்டியை மடக்கி கொண்டவனின் கண்கள் கலங்கிச் சிவந்தன. அன்று எடுத்த மெரூன் வண்ண லெஹங்காவில் அழகே உருவாய் அங்குமிங்கும் நடந்து வேலை செய்து கொண்டிருந்த மனைவியை நிறுத்தினான் நிரஞ்சன். அழகா இருக்க பொம்மி. நெற்றியில் மெலிதாய் கலைந்திருந்த குங்குமத்தை சரி செய்தபடி அவன் கூற, அச்சோ ரஞ்சன், எத்தனை முறைதான் இதையே சொல்லுவீங்க? இடுப்பில் கை வைத்து செல்லமாய் முறைத்தாள் கயல்விழி. பின்னே வீட்டிலிருந்து கிளம்பியதில் ஆரம்பித்து ஹால் வரும் வரை இதே புராணம்தான். இங்கு வந்து இறங்கிய பிறகும் கூட நான்கு முறை இந்த வாக்கியத்தை கூறியிருந்தான். இப்பொழுது நிறுத்தி அதையே கூறவும் அவள் முறைத்தாள். என் பொண்டாட்டி நான் சொல்லுவேன், உனக்கென்ன வந்துச்சு? கண்கள் சுருக்கி திமிராய் கூறியவனும் ஆணழகனாகத்தான் மிளிர்ந்தான். அவளது லெஹங்காவுக்கு இணையான நிறத்தில் குர்தா அணிந்திருந்தான். அவனது வெண்மை நிறத்திற்கு அந்த குர்தா மிக அழகாக இருந்தது. ஏசியின் காற்றில் அலைப்பாய்ந்த அவனது முன்னுச்சி சிகையில் அவளது பார்வை படிந்தது. அழகன்தான் மனதிற்குள் நினைத்தவள் உதட்டை சுழித்து கொண்டாள். மனசுல நினைச்சத வாய்விட்டும் சொல்லலாம். நான் எதுவும் நினைக்க மாட்டேன். அவன் குறும்பாய் கண் சிமிட்ட தலை சாய்த்து கணவனையே குறுகுருவென நோக்கியவள் அழகன்டா நீ கூறிவிட்டு வெட்கத்துடன் ஓடிவிட்டாள். ஹே! அவளை பிடிப்பதற்குள் அவள் ஓடிச் சென்று அனன்யாவின் பக்கம் அமர்ந்து கொண்டாள்.
மனசோ இப்ப தந்தி அடிக்குது, மாமன் நடைக்கு மத்தளம் டும் டும், சிரிப்போ இல்லை மின்னல் அடிக்குது, ஆசை பெண்ணுக்கு அச்சதை டும் டும்.
பின்னணியில் பாடல் ஒலிபரப்பாக இளவயது ஆண்களும் பெண்களும் ஜோடி சேர்ந்து மிக அழகாக நடனமாட ஆரம்பித்தனர். அனைவரது கவனமும் நடனத்தின் மீது திரும்ப அங்கு சந்தோஷம் எனும் அலை அடிக்க ஆரம்பித்தது. ஆடிக்கொண்டே வந்த இரு ஜோடிகளில் ஒரு ஜோடி கார்த்திக் மற்றும் அனன்யாவை அழைத்து வந்து மேடையேற்ற, இன்னொரு ஜோடியோ யுவராஜ் மற்றும் பிரியாவை கைப்பிடியாய் அழைத்து வந்து மேடையேற்றியது. ஹே, என்னால் டான்ஸ் எல்லாம் பண்ண முடியாதுப்பா, அனன்யா மறுத்து கொண்டிருக்க யாரும் விடுவதாய் இல்லை. Come on Ananya, let's we dance. கார்த்திக்கும் கரம் நீட்ட கூச்சத்துடன் அவன் கரம் கோர்த்து நடனமாட ஆரம்பித்தாள். அவர்களை பார்த்து கொண்டு அப்படியே நின்றிருந்த யுவராஜின் கரத்தை பிரியா பற்றினாள். தன்னை மீட்டுக்கொண்டு குனிந்து பிரியாவை நோக்கியவன் கண்டபடி அலைப்பாயும் தன் உணர்வுகளுக்கு விலங்கிட்டு அடக்கி பிரியாவுடன் நடனமாட ஆரம்பித்தான். பாடல் நீள லெஹங்கா அணிந்த பெண்கள் சுழன்று சுழன்று ஆடியது அவ்வளவு அழகாக இருந்தது. கார்த்திக்கின் கரம் பற்றி சுழன்று இசைக்கு தக்க ஆடியவள் வந்து நின்ற இடம் என்னவோ யுவராஜின் மார்பில்தான். பிரியாவோ கார்த்திக்கின் புறம் இடம் மாறியிருந்தாள். இவர்கள் என்று இல்லை, நிறைய ஜோடிகள் நெருங்கி ஆடியிருந்ததினால் இடம் மாறியிருந்தது. தன் கைவளைவில் வந்து நின்ற தன் தேவதையை கண்ணிமைக்காமல் நோக்கினான் யுவராஜ். பிரியாவின் நுனி விரல் கூட தன்மேல் பட்டுவிடாமல் கவனமாய் ஆடியவனின் கரங்கள் இப்பொழுது தன் கைக்குள் நின்றவளின் இடையை தாராளமாகவே சுற்றி வளைத்தது. அதிர்வுடன் தன்னை நோக்கிய விழிகளை சிறையிட்டபடியே அவள் கரம் பற்றி தன்னை நோக்கி இழுத்தவன் நடனமாட ஆயத்தமானான். இங்கு கார்த்திக்கிடம் வந்து நின்ற பிரியா யுவராஜை தேட ஜோடி மாறியது தெரிந்தது. அதற்குள் மற்றவர்களும் ஆட ஆரம்பிக்க கார்த்திக்கும் பிரியாவும் பட்டும் படாமலும் ஆட ஆரம்பித்தனர். பாடல் மாறியது.
நீயா இல்லை நானா, நெஞ்சை முதல் முறை இழந்தது யார்? காதல் என்னும் ஆற்றில் இங்கு முதல் முதல் குதித்தது யார்?
பாடல் வரிகள் வெளிப்படுத்திய காதல் அந்த நாயகனின் முகத்தில் அப்பட்டமாய் மின்னியது. என்ன இது? இவன் கண்கள் என்ன சொல்ல வருகின்றன? அதிர்ச்சியுடன் அவன் இழுத்த இழுப்பிற்கு வளைந்து நடனமாடியவளின் விழிகள் அவன் கண்களை விட்டு அகலவே இல்லை.
என்னில் உன்னை கண்டேன், நம்மை இரண்டென பிரிப்பது யார்? தேகம் அதில் ஜீவன் ஒன்று பிரிந்திட இருப்பது யார்? துன்பம் நீ கொடுக்கும் துன்பம் கூட இன்பம், ஏங்கும் நெஞ்சினேக்கம் என்றும் தொடர வேண்டும்.
அவனது முகம் அப்பட்டமாய் ஏக்கத்தை பிரதிபலிக்க அனன்யாவால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. அளவுக்கு அதிகமான உரிமையுடன் தன் இடையில் பதிந்த அவனது கரங்கள், ஆழ்கடலாய் மாறி தன்னை அதற்குள் இழுக்க பார்க்கும் கண்கள் என அனைத்துமே அவளுக்கு புதிதாக தெரிந்தது. அவள் அறிந்த யுவராஜ் இப்படியில்லையே, எப்பொழுதும் முறைத்து கொண்டே முகத்தில் வெறுப்பை கட்டிக்கொண்டு திரிபவன் அவன். பாடல் மாற இசைக்கு தகுந்தவாறு சுழன்று ஆடிய பெண்கள் மீண்டும் இடம் மாற இப்பொழுது அனன்யா கார்த்திக்கிடம் சென்று விட்டாள். பிரியா யுவராஜிடமே வந்துவிட்டாள். அனைத்து ஜோடிகளுமே மாறியதால் யாருக்குமே இது பெரிய விஷயமாக தெரியவில்லை. நடனம் முடிய சுற்றியிருந்தவர்களின் கரகோஷம் ஆர்ப்பாட்டமாய் ஒலித்தது.
கார்த்திக்கிடமிருந்து விலகிச் சென்று இருக்கையில் அமர்ந்தவளின் மனதில் சலனம். எதை பற்றியும் யோசிக்காமல் உயிருக்குயிராய் காதலிப்பவனின் காதல் அவள் மனதில் புகுந்து சிறு சலனத்தை ஏற்படுத்த பார்த்தது. சுற்றியிருந்த கலகலப்பான சூழ்நிலை அவள் கருத்தில் பதியவில்லை. அவள் மனக்கண்ணில் ஊர்வலம் போய்க் கொண்டிருந்தது எல்லாம் யுவராஜின் காந்த கண்கள் மட்டுமே. மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணலாமே. அருகில் வந்து அமர்ந்த கார்த்திக்கின் குரலில் தன்னை சுதாரித்து கொண்டாள். சே, கண்டதையும் யோசிக்காதே அனன்யா, அவன் நார்மலாத்தான் இருக்கிறான், உனக்குத்தான் ஏதோ பிரம்மை. தலையை உலுக்கிக் கொண்டாள். இரு பெண்களுக்கும் மேக்கப் கலைஞர்கள் வந்து கையில் மருதாணியிட ஆரம்பித்தனர். வந்திருந்த இளம் பெண்கள் அனைவருமே கையில் மெஹந்தி வைத்து கொண்டனர். மெல்லிய பாடல்களின் பின்னணியில் ஒலித்து கொண்டிருக்க குழந்தைகளின் சந்தோஷ கூச்சல் ஒருபுறம், இளம் பெண்களின் கலகல சிரிப்பொலி ஒருபுறம், இதற்கிடையில் பெரியவர்களின் அரட்டை கச்சேரி ஒருபுறம் என அழகாய் நிறைந்திருந்த ரம்யமான சூழல் அது. கயல்விழியும் கையில் மெஹந்தி போட்டுக்கொண்டாள். புருஷன்காரன் பேரை கையில தெரியாம எழுதி வச்சு மாப்பிள்ளையை கண்டுபிடிக்க சொல்லுவாங்களே, அது மாதிரி எழுதி விடுமா, ரெண்டு மாப்பிள்ளையும் கண்டுபிடிக்கட்டும். மருதாணி போட்டுக்கொண்டிருந்த பெண்களிடம் வைதேகி வந்து கூற, சரிங்க மேடம் என்று சிரித்து கொண்டனர். பெயரை சரியா எழுதுங்கம்மா, ஹிந்தி சீரியல்ல வர்ற மாதிரி மாப்பிள்ளை பெயரை மாத்தி எழுதி வச்சிடாதீங்க. விளையாட்டுத்தனமாய் சரஸ்வதி எச்சரித்த போது சரி சரி என தலையாட்டியவர்கள் மிக சரியாக மாப்பிள்ளையின் பெயர்களை இரு மணப்பெண்களின் கையிலும் தவறாக எழுதிவிட்டனர். ரெண்டு மாப்பிள்ளையும் பொண்ணோட கையில உங்க பேரை கண்டுபிடிங்கப்பா, அப்போதான் நாளைக்கு எங்க பொண்ணை உங்களுக்கு தருவோம். முழுதாக மெகந்தி போடப்பட்டிருந்த இரு பெண்களின் கரங்களையும் காட்டி சரஸ்வதி கூற இரு ஆண்களும் தாங்கள் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களின் அருகில் சென்று அமர்ந்தனர். மும்முரமாய் தேடிக்கொண்டிருந்த இருவரும் ஷாக்கடித்தாற் போல எழுந்து கொண்டனர். யுவராஜின் இதழ்களில் மட்டும் யாரும் அறியாமல் சிறு புன்னகை. என்னாச்சுப்பா, கண்டுபிடிச்சிட்டீங்களா? பெயரை மாற்றி எழுதி வச்சிருக்காங்க அத்தை, அனன்யா கையில யுவராஜ்னு போட்டு வச்சிருக்காங்க கார்த்திக் கூற அனன்யாவும் பதறி பெயரை தேடினாள். அழகான டிசைன்களுக்கு நடுவில் யுவராஜ் என்ற பெயர் கண் சிமிட்டிக் கொண்டிருந்தது. அதேபோல்தான் பிரியாவின் கையில் கார்த்திக் என்ற பெயர் வரையப்பட்டிருந்தது. ஐயோ, என்ன சார் சொல்றீங்க? உங்க பேர் யுவராஜ் தானே? அனன்யா மேடமை கல்யாணம் பண்ணிக்க போறவர் நீங்க தானே? அவள் கையில் மருதாணியிட்ட பெண் பதட்டத்துடன் கார்த்திக்கிடம் கேள்வி எழுப்ப, என் பேர் கார்த்திக்மா என்றான் அவன் சற்று கடுப்புடன். அச்சோ, சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன். நான் வேணும்னா அந்த பெயரை டிசைனா மாத்திடுறேன். அந்த பெண் இருவரின் கரங்களிலும் இருந்த பெயரையும் அதையும் இதையும் பண்ணி மாற்றிவிட்டாலும் அனன்யாவிற்கு மட்டும் யுவராஜ் என்ற பெயர் தெள்ளத் தெளிவாக தெரிவதைப் போல் ஒரு தோற்றம். கவனமா இருக்க வேண்டாமா? பிரியா கடிந்து கொண்டாள். எந்தவித பதட்டமும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத புன்னகையுடன் அதை ரசித்து கொண்டிருந்தான் யுவராஜ். எதேச்சையாய் அவன் புறம் திரும்பிய அனன்யாவிற்கு ஆழமாக தன்னையே நோக்கிய அந்த கண்கள் என்ன சொல்ல வருகிறது என்று தெரியவில்லை. தடுமாற்றத்துடன் திரும்பிக் கொண்டாள். விழா இனிதே முடிய அனைவரும் ஹாலை காலி செய்துவிட்டு கிளம்பினர். நாளை மாலை நிச்சயம் வரவேற்பு, அடுத்த நாள் காலை முகூர்த்தம், இவையெல்லாம் வேறொரு மண்டபத்தில் நடப்பதாக இருந்தது. அனைவரும் வீட்டுக்கு சென்றுவிட்டு நாளை அந்த மண்டபத்திற்கு கிளம்புவதாக ஏற்பாடு.
கிளம்பிய நண்பனை இறுக அணைத்து விடை கொடுத்தான் நிரஞ்சன். வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஆறுதலை அந்த அணைப்பு அவனுக்கு கொடுத்தது. நண்பனின் கையை பற்றி அழுத்திவிட்டு காரில் ஏறினான் யுவராஜ். அவனது வேதனை நிரஞ்சனுக்கும் புரியாமல் இல்லை. ஆனால் நிலைமை கைமீறி போய்விட்ட சூழலில் என்னதான் செய்வது? நண்பனை தேற்றி ஆறுதல் அளிப்பதைத் தவிர வேறு எதுவும் அவனால் செய்துவிட முடியாது. ஏனென்றால் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது நண்பனின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவனது தோழியான அனன்யாவின் வாழ்க்கை, கல்யாண கனவுகளுடன் வளைய வரும் கார்த்திக், பிரியா என மூவரின் வாழ்க்கை இதில் அடங்கியிருக்கிறது. தொடரும்.